வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வண்ணாரப்பேட்டை ஜிஏ ரோடு பகுதியில் நடைபெறும் ஸ்மார்ட் சிட்டி பணியின் காரணமாக மின்சாரம் துண்டிப்பு சீரமைக்க கோரி வியாபாரிகள் கேட்டால் மின்சார வாரியம் ஸ்மார்ட் சிட்டி நிர்வாகத்திடம் கேட்க சொல்லி முழுப்பல். இதனால் மின்சாரம் என்று துணி துணிக்கடை வியாபாரிகள் பாதிப்பு. சென்னை Royapuram Vannarapettai M C road G A road பகுதியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பணிக துணிக்கடைகள் அமைந்துள்ளது. பண்டிகை காலங்களில் இங்கு லட்சக்கணக்கான பொதுமக்கள் மீஞ்சூர், கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, ரெட்டேரி, வண்ணாரப்பேட்டை, கொருக்குப்பேட்டை, திருவொற்றியூர், மாதவரம், எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து துணி வாங்குவது வருவது வழக்கம். மேலும் இவர்கள் நிறுத்துவதற்கு பார்க்கிங் வசதி இல்லாததால் மேலும் அனைவரும் போக்குவரத்து நெரிசலின்றி செ செல்வதற்கு பெருநகர சென்னை மாநகராட்சி மூலம் ஸ்மார்ட் சிட்டி பணி கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடைகளுக்கு கீழ் செல்லக்கூடிய கழிவுநீர் குழாய் மற்றும் குடிநீர் குழாய், மின்சார கேபிள் ஆகியவைகள் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் வியாபாரிகள் ஆங்காங்கே சிரமத்துக்கு உள்ளாகின்றனர். இந்நிலையில் ஸ்மார்ட் சிட்டி பணியின் போது வியாபாரிகளுக்கு வழங்கும் மின்சார கேபிள் சேதமடைந்துள்ளது.
எதுவுமே கஷ்டம்தான், வாழ்வாதாரம் போகுது.
இதனால் மின்சாரம் மூன்று நாட்களாக துண்டிப்பதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சிரம சிரமத்தில் இருக்கிறாங்க. அதனால் தலைவர் தலைவர் வந்துருக்காங்க. அதனால்.
என் பேர் பாலமுருகனுங்க. நான் எம்சி ரோட்டில் வந்து ஜவுளி கடை வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம எம்சி ரோடு ஜிஏ ரோட்டில் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் மூலியமாக ஸ்மார்ட் சிட்டி வேலை நடக்குது. இந்த ஸ்மார்ட் சிட்டி வேலை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே வேலை ஆரம்பித்து இன்னும் சரியான முறையில் வேலையை முடிக்கலை. இந்த மாதிரி வேலையை அடிக்கடி பள்ளம் தோண்டுறாங்க. கடைக்கு வாசலில் பள்ளம் தோண்டி வாழ்வாதாரம் பாதிக்குது. அதோட பார்த்தீங்கன்னா அடிக்கடி இபி லைன் வந்து ரொம்ப இதாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது இபி லைன் தான். இபி லைன் அடிக்கடி போயிடுது. கேட்டோம்னாக்கா கா கார்பரேஷனில் கேட்டாக்க அவங்க என்ன சொல்கிறாங்க, இபிக்காரங்களை கேட்கணுங்கிறாங்க. இபிக்காரங்களை கேட்டாக்க கார்பரேஷன் அவங்க ரெண்டு பேருக்குமே யூகோ மாதிரி வச்சுக்கிட்டு அரச அரசுக்கு வந்து அவப்பேர் உண்டாக்குறாங்க. அரசாங்க அதிகாரிகள் வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. போன வாரம் ஜிஏ ரோட்டில் பார்த்தீங்க, இந்த எம்சி ரோட்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாள் தொடர்ந்து கரண்ட் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கும் அதே மாதிரி தான் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கலந்தர் மதினாவிலேருந்து அந்த பக்கம் ஃபுல்லாகவே கரண்ட்டு கிடையாது. மக்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. இந்த எம்சி ரோட்டில் ஜிஏ ரோட்டில் இருக்கிற வியாபாரிகள் எல்லாருமே எல்லா வரிகளும் கட்டுறோம். தொழில் வரி கட்டுறோம், கார்பரேஷன் வரி, எல்லா வரி கட்டுறோம், வாடகை கட்டுறோம். எல்லாமும் பண்ணியும் கூட எங்களுக்கு சரியான முறையில் வாழ்வாதாரம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லா வகையிலையும் ஒரு ஃபங்க்ஷன் டைம், சீசன் டைம் வந்தால் கூட, ஒரு ரம்ஜானு, தீபாவளி அந்த மாதிரி நேரத்தில் கூட எங்களால் வியாபாரங்கள் பண்ண வியாபாரம் பண்ணி எங்களுடைய வாழ்வாதாரம் தான் பாதிக்கிற வழி. அதனால் எங்களுக்கு முன்னுக்கு வர வழியே கிடையாது. எல்லா வரியும் கட்டி எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எந்த அளவுக்குலாம் பாதி இந்த அளவுக்கு பாதிச்சதுன்னா எங்களுடைய மன உளைச்சல் தான் ஏற்படுது. இங்கே இருக்கிற வியாபாரிகள் எல்லாருமே மன உளைச்சலோட தான் தென்படுறாங்க. தயவு செஞ்சு அரசு இதில் தலையிட்டு உடனடியாக எங்களுக்கு வந்து தீர்வு கா- காணும் மாதிரி கே கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்மார்ட் சிட்டி அவங்க தானே ஒருங்கிணைந்து இந்த மின்சாரத்தை சரி பண்ணணும்.
ஸ்மார்ட் சிட்டியை கேட்டோம்னாக்க ஸ்மார்ட் சிட்டி நடத்துறது கார்பரேஷன். கார்பரேஷனில் கேட்டாக்க அவங்க இபியை கேளுங்கன்றாங்க. இபி காரவங்களை கேட்டால் கார்பரேஷன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்களே, யாரும் நடவடிக்கை எடுக்கலை.
இன்னைக்கு எல்லாரும் ஜென்ரேட்டர் வச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜென்ரேட்டர் வச்சு எல்லா இடத்துலையும் நம்ம ஜென்ரேட்டர் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இப்போ கரண்ட் வந்து யூஸ் பண்ணுறோம்னா ஃபேன் இதுக்கு இப்போ சாதாரணமாக மக்கள் கடைக்குள்ளே வந்தால் ஏசி இருக்கா, இப்போ இது இருக்கான்னு சொல்லி தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் ஜென்ரேட்டர் வச்சு நம்ம ஏசிலாம் ரன் பண்ணுற அளவுக்கு கிடையாது. ஏற்கனவே நாங்கள் எல்லாம் தொழில் வரி கட்டுறோம், கரண்ட் பில் கட்டுறோம். ஒரு நாள் கரண்ட் பில்லு கட்டினாலும் வந்து பீஸ் கரியர் பிடிங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி மூணு நாளாக நாங்கள் அலைஞ்சு கூட எங்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இது அரசு தான் கவனம் கொண்டு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.